தேவரிடத்தில் இருந்தது. அதனாலதான் தன்னிடம் இருந்த மிகப்பெரிய சொத்துக்களில் பெரும் பகுதியை கிட்டத்தட்ட 32 கிராமங்களை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மனம் உவந்து எழுதி கொடுத்தவர் தேவர் பெருமாள். இதெல்லாம் எத்தனை பேர் சொல்லி கொடுத்திருப்பாங்க? வரலாற்றில் இருந்து மறைக்கப்பட்ட பக்கங்கள் எத்தனையோ இருக்கிறது.
இவர்கள் சொல்வது போல அப்படி எந்த தாழ்த்தப்பட்டவர்களுக்கு முத்துராமலிங்கம் சொத்தை எழுதி கொடுத்தார் என்று பார்க்கலாம். அரசியல் அதிகாரம் இருந்தால் போதும், பொய்கள் உண்மையாக்கப்படுகிறது. ஒரு பொய்யை தொடர்ந்து பரப்புரை செய்யும் நபர்களுக்கு உண்மையான வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும். இந்த வீடியோ யாரையும் பற்றி தவறாக சொல்லுவதற்கு கிடையாது. உண்மை என்னவென்று வெளிக்கொண்டு வருவதற்காக மட்டுமே. ஒரு உண்மையின் மீது பல கட்டுக்கதைகளை உருவாக்க முடியும். ஒரு நாள் அந்த கட்டுக்கதைகள் அனைத்தும் காணாமல் போகும், மீண்டும் உண்மை நிலைத்திருக்கும். AR Perumal என்பவர் அருப்புக்கோட்டையை சார்ந்தவர். இவர் அகமுடையார் சமுதாயத்தை சார்ந்தவர். அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கின் தலைவராக இருந்தவர். பசும்பொன் முத்துராமலிங்கம் வரலாற்றை முழுமையாக எழுதியவர். 12 வயதிலிருந்து முத்துராமலிங்கம் கூட பயணித்தவர். அன்றைய ராமநாதபுரம் மாவட்டத்தின் காரியாபட்டி தொகுதியின் எம்எல்ஏவாக இருமுறை வென்றவர். 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அருப்புக்கோட்டை தொகுதியில் பார்வர்ட் பிளாக் கட்சி வேட்பாளராக நின்று தோல்வியடைந்தார். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அருப்புக்கோட்டை தொகுதியில் பார்வர்ட் பிளாக் கட்சி வேட்பாளராக நின்றார், தோல்வியடைந்தார். அவர் பெற்ற வாக்குகள் 3521. 2 முறை வெற்றி, 2 முறை தோல்வி என அரசியலில் இருந்தார். அருப்புக்கோட்டையில் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு சிலை அமைத்தார். முத்துராமலிங்கம் பேரில் 3 கல்லூரிகள் அமைத்தார். அன்றைய முதல்வர் MGR அவர்களோடு இணக்கமாக இருந்த காரணத்தினால் முத்துராமலிங்கம் ஜெயந்தியை அரசு விழாவாக அறிவிக்கவும் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு முத்துராமலிங்கம் பெயரை சூட்டவும் காரணமாக இருந்தவர்தான் AR Perumal. இப்படி முத்துராமலிங்கம் அவர்களின் கூடவே நண்பராகவும் அவர் மறைவிற்கு பிறகு முத்துராமலிங்கம் பற்றி மட்டுமே சிந்தித்து வாழ்ந்தவர்தான் AR Perumal. Muthuramalingam அவர்களை பற்றி இவரை தவிர யாருக்கும் அதிகமாக தெரியவாயு கிடையாது. இப்படி AR Perumal அவர்களுக்கு தனி வரலாறு உண்டு. ஆனால் இப்பொழுது இருக்கும் பார்வர்ட் பிளாக் கட்சி அவரை மறந்து உள்ளது. அவரை பற்றி எங்கும் அவர்கள் அடையாளம் படுத்த மறுப்பதற்கு ஒரே காரணம்தான், AR Perumal அவர்கள் அகமுடையார் சமுதாயம் என்ற ஒற்றை காரணம்தான். AR Perumal அவர்கள் எழுதிய புத்தகம்தான் முடிசூடா மன்னன் முத்துராமலிங்கம் என்னும் புத்தகம். இந்த புத்தகத்தில் முத்துராமலிங்கம் வாழ்க்கை பற்றி கூறியுள்ளார். இதில் முத்துராமலிங்கம் தனது சொத்துக்களை யாருக்கு எழுதி கொடுத்தார் என்றும் கூறியுள்ளார். அதை பற்றி காணலாம். முடிசூடா மன்னன் முத்துராமலிங்கம் என்ற புத்தகத்தில் தேவர் எழுதிய ஈனாம் சாசனம் என்ற தலைப்பில் AR Perumal கூறியுள்ளது.
அருப்புக்கோட்டை இடையுள்ளது. அருப்புக்கோட்டை இடைத்தேர்தல் வெற்றிக்கு பின் மதுரையில் ஐக்கியிருந்த தேவர் தனது சொந்த எஸ்டேட்டான புளிச்சிகுளம் கிராமத்தில் வந்து தங்கினார். 1960 ஏப்ரல் மாதவாக்கில் புளிச்சிகுளத்தில் தங்கியிருந்த தேவர் 20 வருடங்களுக்கு மேல் தன்னுடனேயே இருந்து தனக்கு சேவை செய்த தனது நம்பிக்கைக்குரிய சில பேருக்கு தனது சொத்துக்களை பிரித்து அவர்களுக்கு இனாம் சாசனம் எழுதி வைத்து அவர்களது வாழ்விற்கு ஒரு வழி செய்ய வேண்டும் என்று கருதினார். அதன்படி தனது சொத்துக்களை 17 பாகங்களாக பிரித்து ஒரு பாகத்தை தனக்கு வைத்துக்கொண்டு மீதி 16 பாகங்களை அடியிற்கண்ட 16 பேர்களுக்கு எழுதி திருச்சுழி சப்ரிஜிஸ்தாரை படிகட்டி புளிச்சிகுளத்திற்கு வரவழைத்து அந்த பத்திரங்களை தானே இருந்து ரிஜிஸ்டர் செய்து இனாம் சாசன ஏற்பாட்டை முடித்தார். நான் உட்பட தேவரால் இனாம் சாசனம் எழுதி வைக்கப்பட்ட 16 பேர்கள். இங்கு கவனிக்கப்பட வேண்டியது என்னவென்றால், முத்துராமலிங்கம் சொத்தை யாருக்கெல்லாம் எழுதி கொடுத்தார் என்று பார்க்கலாம். AR Perumal Aruppukottai, Thoori Ramasamy Thevar Thoori, Mudukulathur சமீபம், VA Sivan Aruppukottai, Sellamuthu Thevar Parakulam, Aruppukottai taluka, Nallakutty Thevar Pasumpon, Chinnathambi Thevar Pasumpon, Naganathan Pasumpon, Vellaichamy Thevar தேவரின் பெரிய தாயார் மகன் கல்லுப்பட்டி, ராமச்சந்திர தேவர் பசும்பொன், அட்டெண்டர் முத்துச்செல்வம் மதுரை, குருசாமி பிள்ளை திருச்சுழி, முத்துராக பிள்ளை சிவகங்கை கல்லூரணி, வடிவேலம்மாள் உறவு முறையில் சகோதரி, ஜானகி அம்மாள் உறவு முறையில் சகோதரி, வீரன் அரிஜன் பசும்பொன், சன்னியாசி அரிஜன் பசும்பொன் என்ற 16 நபர்களுக்கு முத்துராமலிங்கம் தனது சொத்துக்களை எழுதி வைத்துள்ளார். இந்த 16 பேரும் அவரின் கூடவே இருந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் ஒரு நபர் அகமுடையார் சமூகம், அவர்தான் AR Perumal. 2 பேர் பிள்ளை சமுதாய நபர்கள், 2 பேர் குடும்பர் சமுதாய நபர்கள், 4 பேர் மறவர் சமுதாய நபர்கள் முத்துராமலிங்கம் அவர்களின் உறவினர்கள். மீதி இருக்கும் 7 பேரும் கள்ளர் மறவர்கள்தான். முத்துராமலிங்கம் மறைவுக்கு பிறகு வீரன் மற்றும் சன்னியாசி என்ற 2 குடும்பர்களும் நிலங்களை திருப்பி கொடுத்து விட்டார்கள். உண்மை இப்படி இருக்கும்போது முத்துராமலிங்கம் தனது சொத்துக்களை முழுவதும் தாழ்த்தப்பட்டோருக்கு எழுதி கொடுத்தார் என்று போலி வரலாற்றை பேசுவது வேடிக்கையாக உள்ளது. இனியும் முத்துராமலிங்கம் சொத்தை முழுவதும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்தார் என்று போலி வரலாறு பேசாமல் உண்மையான வரலாற்றை பேசுங்கள். இதில் யாருக்காவது சந்தேகம் என்றால் தனது 12 வயதிலிருந்தே முத்துராமலிங்கம் கூடவே இருந்த முத்துராமலிங்கம் அவர்களின் நண்பர் AR Perumal எழுதிய முடிசூடா மன்னன் முத்துராமலிங்கம் என்ற புஸ்தகத்தை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். இது போன்ற உண்மைகளை பேசுவோர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, அவர்களை மிரட்டுவது, இதுபோல் செயல்களால் ஒருபோதும் உண்மை அழியாது. செந்தில் மள்ளர் பேசியது பொய் என்றால் உண்மையான ஆதாரத்தை காட்டுங்கள். நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். மாறாக அடுத்த தலைமுறைக்கு பொய் வரலாற்றை கொண்டு செல்ல வேண்டாம்.